ரஜினி சார் கிட்ட போய் சொன்னேன், கமல் சார் கேட்குறாரு, இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கேட்க முதல்ல கொண்டு போய் அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இயக்குனர் KS Ravikumar அவர்கள் இப்போ ஒரு பேட்டியில் பகிர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அவர் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை வைத்து படங்கள் பண்ண காலகட்டம் 90s முத்து பண்ணார், படையப்பா பண்ணார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பல வருஷங்களுக்கு பிறகு லிங்கா பண்ணார், கோச்சடையான் திரைப்படத்துக்கு ரைட்டிங் பண்ணார், நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரசிச்சிருப்போம் ரொம்பவே இந்த படங்கள் எல்லாத்தையுமே. அதில் கமல்ஹாசன் அவர்கள் மருதநாயகம் படம் பண்ணுறதுக்காக முடிவு எடுத்திருக்காரு. ஆனால் ஒரு சில காரணங்கள்னால அவரால் அந்த படத்தை பண்ண முடியல. அப்போது சரி இந்த படத்தை அப்புறம் பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னாடியே ஒரு 2 படம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் முடிவு பண்ணி KS Ravikumar அவர்கள்ட்ட போய் சொல்கிறார். அதில் ஒரு படத்தை தானே தயாரித்து இயக்கி நடிக்க போகிறதாகவும், இன்னொரு திரைப்படத்தை KS Ravikumar அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அந்த இன்னொரு படத்துக்கான தயாரிப்பாளரை மட்டும் அவரே வந்து தேர்வு செஞ்சு சொல்கிறதாகவும் சொல்லிட்டார் KS Ravikumar அவர்கள்கிட்ட. அதன்படி கமல்ஹாசன் அவர்களே ஒரு படத்தை தயாரித்து அவரே இயக்கி அந்த படத்தில் அவரே நடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அந்த படம் தான் ஹேராம். இப்போ இன்னொரு படம் இருக்குல்ல, அதாவது KS Ravikumar அவர்களை டைரக்ட் பண்ண சொன்னார்ல, அந்த படத்துக்கு யார் ப்ரொடியூசராக போடலான்னு சொல்லி தேடுறாரு. ஆனால் யாரும் அந்த நேரத்தில் கமல்ஹாசன் அவர்களை வச்சு அந்த படம் தயாரிக்கிறதுக்கு தயாராக இல்லை. அப்போது உடனே KS Ravikumar அவர்கள்ட்ட போய் என்ன சொல்லிடுறாரு கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்னா, இந்த படத்தை நீங்களே டைரக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணுங்கள், நான் டேட்டுக்காக உங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து படுத்துடுறேன், நீங்கள் டைரக்ட் பண்ணி நீங்களே ஏன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே KS Ravikumar அவர்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த நேரம் வந்து rajinikanth அவர்களோட அவர் அடிக்கடி டச்சில் இருந்திருப்பார். அதனால் அப்போது சூப்பர் ஸ்டார்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அப்போது சொல்கிறாரு, இது மாதிரி கமல் சார் என்னையே ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிறாரு சார் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ரஜினி அவர்கள் இந்த மாதிரி சான்ஸ்லாம் கிடைக்காது, உடனே போய் அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னை அப்போ ப்ரொடியூசர் ஆக்கினதே ரஜினி சார் தான் அப்படின்னு KS Ravikumar அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது யாராவது ஒருத்தர் நின்று நம்மளை தூக்கி விடும்போது நம்ம இன்னும் அதை நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு பயங்கர டெடிகேஷனோட பண்ணுவோம், ஒரு நம்பிக்கையோடு பண்ணுவோம். அந்த கான்ஃபிடென்ஸாக நீங்களும் ப்ரொடியூசராக ஆகி படம் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கையே அப்போ எனக்கு ரஜினி சார் தான் நான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி KS Ravikumar அவர்கள் பெருமிதத்தோடு அந்த பேட்டியில் பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு தெனாலி அப்படிங்கிற டைட்டிலை வச்சதுமே நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான். இது வந்து எத்தனை கமல்ஹாசன் அவருடைய ரசிகர்களுக்கு தெரியும்னு தெரியாது. இதை வந்து KS Ravikumar அவர்களே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. தெனாலி படத்துக்கு தெனாலிங்கிற டைட்டில் வச்சதும் சூப்பர் ஸ்டார் தான். அதுமாதிரி கமல்ஹாசன் அவர்களை வச்சு யாரும் படம் பண்ண தயாராக இல்லாத காலகட்டத்தில் கூட நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க அவரை வச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி KS Ravikumar அவர்களை தெனாலி திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண வச்சதும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. KS Ravikumar அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். தொடர்ந்து இது மாதிரி அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் அப்டேட்ஸை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.